India is democracy country. நம்மள ரூல் பண்றவங்களா நம்ம ஓட்டு போட்டு அவங்க ஜெயிச்சு எலெக்ஷன்ல ஜெயிச்சனால தான் நம்மள ரூல் பண்றா சொல்லிட்டு இதனால நான் நினைச்சிருந்தேன். ஸோ பாக்குற நீங்க ஆல்மோஸ்ட் எல்லாருமே நீங்களும் இதை தான் நினைச்சிருப்பீங்க. நம்ம நம்புற விஷயம் உண்மையிலன்னு சொல்ற மாதிரி ரீசெண்டா ராகுல் காந்தி, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வந்து ஆகஸ்ட் செவன்த் அப்போ பிரஸ் மீட் வைக்கிறாரு. அந்த பிரஸ் மீட்ல வந்து செட்டன் அலிகேஷன்லாம் வைக்கிறாரு. அந்த விஷயத்தை ஒன்று ஒன்றா பார்க்க போறோம் இந்த வீடியோல. அது மட்டும் இல்ல, ஒரு கட்சி அவங்களுக்கு சப்போர்ட்டா இல்லாத பர்சன் தான் அவங்களோட ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து ரிமூவ் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு சப்போர்ட்டா எந்த ஸ்டேட்ல இருந்தாலுமே அவங்கள இன்க்ளூட் பண்ணி அந்த கட்சிக்கு சப்போர்ட்டா ஓட் போட வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். லீகலா பர்சன் ஒரு ஓட்டுக்கு மேல இன்னொரு ஓட்டு போட்டானா அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை ஒண்ணு ஒண்ணா பார்க்க போறோம். இந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி பார்க்கறது நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சார் நம்ம டாபிக் போலாம் வாங்க. Hello betters, this is this is me Advocate Vignesh MuthuKumar. இந்த வீடியோல ராகுல் காந்தியோட பிரஸ் மீட்டை பத்தி தான் நம்ம டீடைலா டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒண்ணு ஒண்ணா பார்த்துலாம் வாங்க. ரீசெண்டா இந்தியாவோட எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாரு. பிஜேபி அகேன்ஸ்டா ஓட்டை வந்து திருடிட்டாங்க, ஓட்டை வந்து ஸ்கேம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பெரிய அலிகேஷன் வைக்கிறாரு. சோ இந்த அலிகேஷன்ல வந்து அவர் அஞ்சு குற்றச்சாட்டு சொல்றாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொகுதி எடுத்துட்டு பெங்களூர்ல இருக்க ஒரு தொகுதி இருந்து அதுல இருந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இருக்காங்க, ஓட்டர்ஸ் இருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது ஓட்டர்ஸ் வந்து இவங்க திருடிட்டாங்க. இந்த ஓட்டு மட்டும் எங்களுக்கு இருந்துச்சுன்னா நாங்க அந்த தொகுதியில வின் பண்ணிருப்போம் சொல்லிட்டு அந்த விஷயத்தை அலிகேஷன் அவர் சொல்றாரு. மெயினா இந்த ஒரு லட்சத்தி எண்ணூத்தி ஐம்பது ஓட்டர்ஸ் வந்து எப்படி திருடி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அஞ்சு விதமா கேட்டகரைஸ் பண்ணிருக்காரு. அந்த அஞ்சு விதமா கேட்டகரைஸ் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு ஓட்டர் இருக்காரு, லீகலா பாத்தீங்கன்னா அவர் ஒரு வாட்டி தான் ஓட்டு போடணும். ஆனா ஒரு ஓட்டர்ஸ் வந்து மல்டிபிள் டைம்ஸ்ல ஓட்டு போட்டிருக்காரு. இந்த மாதிரி எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அந்த தொகுதியில. அந்த தொகுதியில மட்டுமே ஓட்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓட்டர்ஸ் இருக்காங்களே, அந்த ஓட்டர்ஸோட அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ. இந்த மாதிரி அந்த தொகுதியில மட்டுமே fake and invalid address address வந்து ஜீரோவா இருக்கும். அந்த அட்ரஸ்ல மட்டும் பாத்தீங்கன்னா நாற்பதாயிரம் பேர், கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் மேல பேர் அந்த தொகுதியில வந்து இந்த மாதிரி ஃபேக் அட்ரஸ் இன்வேலிட் அட்ரஸ் வச்சு ஓட்டு போட்டிருக்காங்க. அண்ட் தேர்ட் அலிகேஷன் இவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன வீட்டுல பாத்தீங்கன்னா பத்துக்கு பத்து வீட்டுல வந்து கிட்டத்தட்ட எண்பது பேர் இருக்காங்களாம். இந்த விஷயத்துல மட்டுமே பத்தாயிரத்தி ஐநூறு பேர் கிட்ட தான் ஓட்டு போட்டிருக்காங்களாம். ஒரு சின்ன வீடு இந்த மாதிரி ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா எண்பது பேர் தங்குறாங்களாம். அந்த எண்பது பேர் தங்கி ஓட்டு போட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல மட்டுமே பத்தாயிரத்தி ஐநூறு பேர் ஓட்டு போட்டு இருக்காங்க. நாலாவது அலிகேஷன் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நம்ம ஓட்டர் ஐடியில ஓட்டர் லிஸ்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளோட போட்டோஸ்லாம் இருக்கும். ஆனா சில பேர் போட்டோஸ்லாம் வந்து நீங்க நல்லா ஜூம் பண்ணி பார்த்தாலும் தெரிய மாட்டேதா, மைன்யூட்டா இருக்கா, ரொம்ப சின்னதா வச்சிருக்காங்களா. அந்த போட்டோவை யார் இருக்கான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்காத மாதிரி அதை மைன்யூட்டா வச்சிருக்காங்களா, ரொம்ப சின்னதா வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த அலிகேஷன் வச்சிருக்காரு. இந்த மாதிரி இன்வேலிட் போட்டோ மட்டுமே நாலாயிரம் பேர் ஓட்டு போட்டுருக்குன்னு சொல்லியிருக்காரு. அண்ட் லாஸ்ட் அஞ்சாவது விஷயத்துல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறாங்க பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுவாங்க. அவங்களாம் ஃபார்ம் சிக்ஸ்ல வந்து ஃபில் பண்ணிட்டு அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரி ஓட்டு போடுறவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறவங்க வந்து ஏஜ் வந்து ninety five, eighty five, seventy five, sixty five, forty five அந்த மாதிரி எல்டர்ஸ்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட்டு இருக்க சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு கிட்ட இந்த மாதிரி கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாயிரம் பேர் ஓட்டு போட்டு இருக்க சொல்லிட்டு டோட்டலா ஒரு லட்சத்தி எண்ணூத்தி ஐம்பது பேர் ஓட்டு போட்டுருக்காங்க. இந்த மாதிரி ஃபேக்கா ஓட்டு போட்டுருக்கான்னு சொல்லிட்டு ஓட்டை திருடி இருக்கான்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. அவரோட யூடியூப் சேனல்ல இருக்கு அண்ட் பிரஸ் மீட்ல இருக்கு. ஸோ பிரஸ் முன்னாடி அவர் சொல்லியிருக்காரு இந்த விஷயத்தெல்லாம். இந்த மாதிரி கேட்டகரியில வந்து அஞ்சு விதமா கேட்டகரி பிரிச்சு ஸோ இந்த ஓட்டை வந்து திருடிட்டாங்க. இந்தியாவில் M P election two thousand twenty ஃபோர்ல நடந்ததுங்க. அந்த டைம்ல கர்நாடகால கண்டிப்பா காங்கிரஸ் வின் பண்ண சொல்லிட்டு அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. அந்த டைம்ல சுத்தி இருக்க தொகுதியில எல்லாம் வின் பண்ணிட்டாங்க, இந்த தொகுதியில மட்டும் அவங்க தோத்துட்டாங்க. ஸோ தோத்தவங்க எப்படி தோத்தாங்கன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணும்போது தான் இந்த விஷயம்லாம் அவங்களுக்கு தெரிய வந்தது. ஸோ இத்தனை நாளா ஏன் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஃபர்மேஷன் எலெக்ஷன் கமிஷன் வந்து எதிர்கட்சி தலைவருக்கு கொடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்க பேப்பருக்கு அவ்வளோ ஆல்மோஸ்ட் அவ்வளோ பேப்பர் கொடுத்துருக்காங்க. அந்த பேப்பர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நியூஸ் சேனல்ல பார்த்துருப்பீங்க, அவரோட யூடியூப் சேனல்ல பார்த்துருப்பீங்க, அந்த சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. அந்த பேப்பர்ஸ் எல்லாமே ஃபிசிக்கலாக வெரிஃபை பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆயிடுச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எதிர்கட்சி தலைவர், இந்தியாவோட எதிர்கட்சி தலைவர் அவர்னாலேயே ஆறு மாசம் கழிச்சு தான் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கண்டுபிடிச்சி மக்கள்கிட்ட சொல்ல முடியுது. ஏன்னா அவ்வளோ டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் அந்த எலெக்ஷன் கமிஷன் இந்த டேட்டாஸ் எல்லாமே எலக்ட்ரானிக் மோட்ல ரீடபிள் ஃபார்மேட்ல கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்ப சீக்கிரமாவே இதை கண்டுபிடிச்சு சொல்லியிருப்பாங்க. ஆனா அவங்க வேணும்ன்ட்டே வந்து பேப்பர்ல கொடுத்து, பழைய காலத்துல ஃபாலோ பண்ற மாதிரி பேப்பர்ல கொடுத்து அதை பிசிக்கலா வெரிஃபை பண்ணி கிட்டத்தட்ட ஆறு மாசம் டைம் எடுத்திருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் வெரிஃபை பண்ணி ஒரு தொகுதியில மட்டுமே ஒரு லட்சத்தி எண்ணூத்தி ஐம்பது பேர் வந்து ஓட்டர்ஸை வந்து திருடிட்டாங்க, ஓட்டை திருடிட்டாங்க, ஓட்டை ஸ்கேம் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அவர் பிரஸ் முன்னாடி சொல்லியிருக்காரு ராகுல் காந்தி. ராகுல் காந்தியோட இந்த பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் மீடியா இவர் சொன்ன விஷயம்லாம் உண்மையா சொல்லிட்டு நேர்ல போய் செக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த பத்துக்கு பத்துக்கு வந்து எண்பது பேர் இருந்தாங்க சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த விஷயத்தை போய் அவங்க செக் பண்ணாங்க. டைரக்டா போய் மீடியாவே ஒர்க் பண்ணாங்க. ஒர்க் பண்ணும்போது அந்த வீடு அட்ரஸ்லாம் பார்த்துட்டு அவர் கொடுத்துருக்காரு, அந்த வீடு அட்ரஸ்லாம் போய் வெரிஃபை பண்ணும்போது அந்த வீட்டில் ஓட்டர் ஐடி அந்த ஐடியெல்லாம் வந்து கேட்கும் போது இந்த பேர்லாம் இங்கே இருக்காங்களா, இந்த மெம்பர்ஸ்லாம் இங்கே இருக்கான்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருக்கவங்க கிட்ட இவங்க வெரிஃபை பண்ணும்போது இந்த மாதிரி பர்சன்லாம் இங்கே இல்லவே இல்லைங்க, இந்த மாதிரி பர்சன்லாம் நான் பேரே கேட்டதில்லைன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்த்துப்பீங்க, நானும் போடுறேன். அண்ட் இந்த விஷயம் சம்பந்தமா சில மீடியாஸ்லாம் வந்து பூத் லெவல் ஆஃபீஸர் கிட்டே வந்து எண்பது பேர்லாம் இருக்காங்களே, ஒரு வீட்டில் வந்து சின்ன வீட்டில் வந்து எண்பது பேர்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவங்க கிட்ட ஆமாங்க இந்த விஷயம்லாம் எண்பது பேர்லாம் இருக்காங்க, இது தப்பான விஷயம் தான் சொல்லிட்டு ஆல்ரெடி நான் எலெக்ஷன் கமிஷனுக்கு ரிப்போர்ட் பண்ணிட்டோம். ஆனா எலெக்ஷன் கமிஷன் தான் அவங்கள ரிமூவ் பண்ணல, அவங்களோட ஓட்டர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணல சொல்லிட்டு booth level officer election commission அகேன்ஸ்டாவே சில விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே நியூஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு, இதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்மளாம் இந்தியாவில் வாழ்றோம், இந்தியா வந்து டெமோக்ரஸி கண்ட்ரின்னு சொல்றாங்க, நம்ம நினைக்கவும் செய்யறோம். நம்மள ரூல் பண்றவங்க நம்ம சூஸ் பண்ணி வின் பண்ணி தான் ரூல் பண்றான்னு சொல்லிட்டு நம்ம அந்த விஷயத்தை நினைக்கிறோம். உங்களோட ஓட்டம் என்னோட ஓட்டம் வந்து பவர்ஃபுல் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நினைச்சுன்னு இருக்கோம். ஆனா இந்த மாதிரி ஓட் டெஃப்ட் பண்றனாலயோ இந்த ஓட் ஸ்கேம் பண்றனாலயோ நம்மளோட ஓட்டு எல்லாமே மதிப்பு இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருத்தர் பத்து ஓட்டு போடுறது நம்ம ஒரு ஓட்டு போடுறதுக்கு சம்மந்தமே இல்லையே, மேட்சே இல்லையே. பேசிக்கா டெமோக்ரஸி கண்ட்ரினா என்னங்க? For the people by the people. So பீப்புளுக்காக தான் அந்த கண்ட்ரியே இருக்கு. பீப்புள்லாம் சேர்ந்து சூஸ் பண்ற தலைவர் தான் அந்த கண்ட்ரியை ரூல் பண்றாங்க. ஆனா இந்த விஷயம் வந்து டோட்டலா டெமோக்ரஸி அகேன்ஸ்டாவே இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துக்காக நம்மளோட ஃப்ரீடம் ஃபைட்டர் எல்லாம் அவங்களோட லைஃப் எல்லாம் சாக்ரிஃபை பண்ணிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் தான் நம்மளோட ஓட்டோட வேல்யூ டிக்னிட்டியும் மெயின்டைன் பண்ணணும். இந்த விஷயத்துல ராகுல் காந்தி வச்ச குற்றச்சாட்டை சரி, மீடியா வச்ச குற்றச்சாட்டை வந்து எலெக்ஷன் கமிஷன் டிரான்ஸ்பரண்டா மக்களுக்கு ஆன்சர் பண்ணணும். ஏன்னா அது அவங்களோட கடமை. எலெக்ஷன் கமிஷன் ஆபீசர் எல்லாமே மக்களோட வரி பணத்துல தான் சேலரி வாங்குறாங்க. அவங்களோட கடமையை வந்து மக்களோட ஓட்டை வந்து டிக்னிட்டியை ஃபாலோ பண்ணணும், அவங்களோட ஸ்டாண்டர்ட் வேல்யூ வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்.
இன்கேஸ் ராகுல் காந்தி சொல்ற விஷயம் உண்மையா இருந்துச்சுன்னா, ஒரு கட்சி வந்து அவங்களுக்கு வேணான பர்சன்லாம் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து ரிமூவ் பண்ணானா, ஒரு கட்சி அவங்களுக்கு சப்போர்ட்டர்ஸ்ல வந்து எந்த ஸ்டேட்ல இருந்தாலுமே அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு இங்க இன்சிடென்ட் வந்து மல்டிபிள் ஓட்டை வந்து போட வச்சானா, அப்ப எதுக்கு எலெக்ஷன் கமிஷன் இருக்காங்க? அவங்களோட வேலையை மக்களோட ஓட்டை வெரிஃபை பண்ணிட்டு ஃபேரா எலெக்ஷன் கண்டக்ட் பண்றது தானே. ஸோ இந்த விஷயத்தை கூட அவங்க ப்ராப்பரா பண்ண முடியலன்னா எதுக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா நம்மளுக்கு தேவை? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ராகுல் காந்தி சொன்ன குற்றச்சாட்டுல வந்து மக்கள்கிட்ட டிரான்ஸ்பரண்டா என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு சொல்லணும். ஒரு லட்சத்தி இரநூத்தி ஐம்பது ஓட்டு திருடி இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட கிளாரிஃபை பண்றது அது எலெக்ஷன் கமிஷனோட டியூட்டி. அது இல்லாம ராகுல் காந்தி வந்து அஃபிடவிட்ல சைன் போடு, எனக்கு கம்ப்ளைண்ட் போடுன்னு சொல்லிட்டு கேட்குற விஷயம்லாம் வந்து ரொம்பவே அன்ஃபேராக தான் இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் இந்தியாவோட ரூல் படி பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டர் லிஸ்ட்லாம் பப்ளிஷ் பண்ணிட்ட பிறகு தேர்ட்டி டேஸ்ல ஏதாவது ஃபால்ட் இருந்துச்சுன்னா கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லிட்டு லிமிடேஷனும் வச்சிருக்காங்க. ஸோ அந்த லிமிடேஷன் படி இப்போ அஃபிடவிட் கொடுத்தாலுமே அது செல்லாது தானே, ஏன்னா டைம் ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் ஒன் இயர் மேலே ஆயிடுச்சு. ஸோ அந்த ரூல்லாம் நீங்கள் கேட்காதீங்க. அஃபிடவிட் ராகுல் காந்தி அஃபிடவிட்லாம் கேட்காதீங்க. நீங்கள் வந்து இன்டர்னல் நீங்களாவே சோமோட்டோவா இன்டர்னல் என்கொயரி கண்டக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா கோர்ட்டு தான் அவங்க சோமோட்டோவா கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கும். கண்டிப்பாக ராகுல் காந்தி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் எலெக்ஷன்ல வரும்போது அவர் பவர்ல வரும்போது யார் யாரெல்லாம் தப்பு பண்ணியிருக்காரா, சீனியர் இருந்தாலும் ஜூனியர் இருந்தாலுமே இது இங்க யார் யாரெல்லாம் தப்பு பண்ணியிருக்காரோ அவங்க மேலாம் ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோல அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது நம்மளோட டெமோக்ரஸியோட ஃபவுண்டேஷனை கட் பண்ற மாதிரி இருக்கு, உடைக்கிற மாதிரி இருக்கு. இதுக்காகவா திருப்பி திருப்பி நான் சொல்றேன், இதுக்காகவா நம்ம ஃப்ரீடம் ஃபைட்டர்லாம் அவங்களோட லைஃப் எல்லாம் சாக்ரிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே ரெகுலேட் பண்றது எலெக்ஷன் கமிஷனோட இந்தியாவோட வேலை. இந்த விஷயம்லாம் இப்படி போயின்னு இருக்கும்போது பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டர்ல இருந்து ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து ரிமூவ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நியூஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது சம்மந்தமாக சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு கூட எத்தனை பேர் ஓட்டர் லிஸ்ட்ல நீங்க ரிமூவ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் கேட்கும் போது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு இந்த டேட்டா கொடுக்கணும்னு சொல்லிட்டு எந்த ரூலும் சொல்ல எந்த லாவும் சொல்லல, ஆல்ரெடி பூத் லெவல் கமிட்டியில நாங்கள் எல்லாம் இஷ்யூ பண்ணிட்டோம், ஸோ அவங்களுக்கு கொடுத்துட்டோம் சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து இந்த டேட்டா நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்ற மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, பீகார்ல அஞ்சாயிரம் பேர் வந்து டபுள் the vote list இருக்குன்னு சொல்றாங்க. இந்த ஸ்டேட்டுக்கு இருக்கு, வேற ஸ்டேட்டுக்கு இருக்கு சொல்லிட்டு அந்த மென்ஷன் பண்ணி நியூஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. அங்க ஒரு வீட்டுல மட்டுமே இருநூத்தி முப்பது பேர் ஓட்டர்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நியூஸ்ல எல்லாம் ரிப்போர்ட் ஆயிருக்கு. அது வீடா அரண்மனையான்னு தெரியல. இப்ப லீகலா ஒரு பர்சன் ஒரு ஓட்டுக்கு மேல இன்னொரு ஓட்டு போட்டானா, மல்டிபிள் டைம்ஸ்ல ஓட்டு போட்டானா அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம லீகலா ஒன்று ஒன்று பார்த்துலுவாங்க. முன்னாடி இந்த ஐபிசி படி ஜூலை டுவெண்ட்டி ஃபோர் பிஃபோர் அவர் பண்ணியிருந்தானா அவர் மேல வந்து section one seventy one D படி அவர் மேல தப்பு. ஸோ ஒரு ஓட்டு மேல இன்னொரு ஓட்டு போட்டானா இந்த செக்ஷன் படி தப்பு. இதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா section one seventy one F படி அவருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒன் இயர் வரைக்கும் இம்ப்ரிஸ்மெண்ட் இருக்கு, ஆர் ஃபைன் அமௌண்ட் இருக்கு, ஆர் போத் ரெண்டுமே நடக்குது வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை வந்து ஐபிசி படி இந்தியன் பீனல் கோட் படி அவங்க முன்னாடி சொல்லியிருக்காங்க. ஜூலைக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இந்த அஃபென்ஸ் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்க இந்த செக்ஷன்ல கேஸ் ஸ்டார்ட் பண்ணி இப்போ இதுக்கு புதுசாக வந்த criminal section one seventy two படி இது தப்புன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் இருக்கு சொல்லிட்டு ஒன் செவன்டி ஃபோர் படி சொல்லியிருக்காங்க பிஎன்எஸ் ஆக்ட் படி. ஒரு பர்சன் எலெக்ஷன் டைம்ல ஓட்டு போடுற டைம்ல ஒரு வாட்டி மேல இன்னொரு வாட்டி ஓட்டு போட்டானா அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா புதுசாக வந்த கிரிமினல் ஆக்ட் படி அவருக்கு வந்து ஒரு வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனை இருக்கு.
ஸோ இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆக்ட் படி ஆல்ரெடி நிறைய பேருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் கேஸ் ஸ்டடிஸ் இருக்கு, அதெல்லாமே நான் போடுற பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லீகலா ஒரு பர்சன் ஒரு ஓட்டை தவிர நிறைய ஓட்டு போட்டானா அவருக்கு பனிஷ்மெண்ட் கோர்ட்டு கொடுத்துருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த கேஸ்ல ராகுல் காந்தி சொல்ற மாதிரி ஒரு லட்சத்தி எண்ணூத்தி ஐம்பது ஓட்டு திருடி இருக்காங்க, ஸ்கேம் பண்ணிருக்காங்க தான் அந்த ஓட்டு போட்டாங்க பாத்தீங்களா. அந்த தப்பு பண்ணவங்களை ட்ரேஸ் பண்ணிட்டு அவங்களை இன்வெஸ்டிகேஷன் என்கொயரி பண்ணும்போது இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்க தெரிஞ்சிடும், அவங்களுக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் லீகலா பாத்தீங்கன்னா. ஸோ அந்த தப்பு பண்ணவங்களை கண்டுபிடிச்சிட்டாவே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து இன்கேஸ் அவங்க தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களை கண்டுபிடிச்சி இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி மக்கள்கிட்ட சொல்லிட்டாவே மக்கள் யார் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா தெரிஞ்சுப்பாங்க. இது பண்ணுவாங்களா? அதை பத்தி உங்களோட கருத்துனா கமெண்ட்ஸ் சொல்லிடுங்க. இப்போ இந்த இஷ்யூ சம்பந்தமா ராகுல் காந்தி அண்ட் அதர் காங்கிரஸ் லீடர்ஸை வந்து இது சம்பந்தமா விளக்கம் வேணும்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் முன்னாடி ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் சில பேரே போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் கூடிய சீக்கிரத்திலே எலெக்ஷன் கமிஷன் வந்து இது ப்ராப்பரான ஆன்சர் கொடுக்கணும். அண்ட் இந்த இஷ்யூ சம்பந்தமா காங்கிரஸ் கட்சியே கோர்ட் அப்ரோச் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல கோர்ட்டே இது சோமோட்டோவா தனிச்சையா வந்து இதை விசாரிக்கிறது வாய்ப்பு இருக்கு. வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேங்க. ராகுல் காந்தி சொல்ற மாதிரி பிஜேபி ஓட்டெல்லாம் திருடுறாங்களா இல்லையா? அதை பத்தி உங்களோட கருத்துனா கமெண்ட்ஸ் சொல்லிருங்க. வேற ஏதாவது டாபிக் பத்தி பேசணும்னா கமெண்ட் சொல்லுங்க. இது மோஸ்டா லைக் வந்து சொசைட்டி நீட்டா இருக்க ப்ரிப்பேர் பண்ணி சொல்றேன். Better citizen, better nation. Thank you for வாட்சிங் this video. Have good day. அடுத்த வீடியோல பார்ப்போம். Bye bye.